எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அவனுடைய அமைதியும் கருணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் உண்டாகட்டுமாக. பேரன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த உலக வாழ்க்கையிலே சரியான முறையில் வாழ்ந்து மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவன் காலத்திற்கு காலம் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து அவர்கள் மூலமாக சரியான வழிகாட்டுதல்கள் எது என்பதையும், நாம் தவர்ந்து நடக்க வேண்டிய தவறான வழிமுறைகள் எது என்பதையும் இனம் பிரித்து காட்டியிருக்கிறான். அந்த அடிப்படையில் இந்த உலகுக்கு இறுதியாக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமறை குர்ஆனை நம்முடைய வாழ்வியல் வழிகாட்டியாகவும் அதனுடைய முழுமையான விளக்க உரையாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அமைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் படியும் திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரமும் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவார்கள் என்றும், இந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமாக வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக நாளை மறுமையிலே நரகத்தில் நுழைவிக்கப்படுவார்கள் என்றும் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கம் நமக்கெல்லாம் கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் நாம் வாழுகிற காலகட்டங்களில் இஸ்லாத்தை மாத்திரம், இஸ்லாத்தின் அடிப்படை கூற்றுக்களை மாத்திரம் பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பது நம்மை படைத்த இறைவனுடைய கட்டளையாக இருக்கிறது. அந்த அடிப்படையை பேணி வாழுகிற நாம் இந்த உலக வாழ்க்கையை கழிக்கிற நேரத்தில் இந்த உலக வாழ்க்கையின் இறுதியாக கடைசியாக அமைய இருக்கிற மறுமையினுடைய விசாரணைக்கு பின்னரான நரகமா சொர்க்கமா என்ற தீர்மானத்தின் போது அத்தனை பேரும் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்களாக நம்மை நாமே இந்த உலகத்தில் தயார்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். யாரெல்லாம் சொர்க்கத்திற்குள் நுழையாமல் நரகத்திற்குள் தள்ளப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் தங்களுடைய வாழ்வை இந்த உலகத்திலும் நாசப்படுத்தி மறுமையிலும் தங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்களாக கணிக்கப்படுவார்கள் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த உலகத்திலே நாம் வாழுகிற இந்த குறித்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் வாழுகிற சூழலும் நாம் வாழுகிற நேரமும் கடுமையான தாங்க முடியாத வெப்பத்தை சுமந்த ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. குறிப்பாக எதிர்வருகிற 15ஆம் திகதி வரைக்கும் நாட்டிலே பல பாகங்களிலும் தாங்க முடியாத வெப்ப சூழ்நிலை நிலவும் என்றும், ஒரு சில பகுதிகளில் சில நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என்கிற தகவலையும் இலங்கை சூழலியல் திணைக்களம், வானியல் அவதான மையம் போன்றவைகள் அடிக்கடி நினைவு கூறி இந்த வெப்பமான காலநிலையை எப்படி கழிக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இது இலங்கையில் மாத்திரம் ஏற்பட்ட ஒரு நிலை அல்ல.
அண்டைய நாடாக இருக்கிற இந்தியாவிலும் பல பகுதிகளில் கடுமையான வெப்ப சூழ்நிலை வறட்சி ஏற்பட்டு, வறட்சியின் காரணமாக காட்டிலே இருக்கக்கூடிய மிருகங்கள் நாட்டுக்குள் வருகிற அளவுக்கு வறட்சி அதிகரித்து வரக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விவகாரம் என்னவென்றால், சாதாரணமாக இருக்கக்கூடிய உலகத்தினுடைய ஒரு சாதாரண வெப்பத்தையே நம்மால் சகிக்க முடியவில்லை என்றால், நாளை மறுமையில் நரகத்துக்குரியவர்களாக நாம் கட்டளையிடப்பட்டு விட்டால், இவர்கள் நரகத்துக்குரியவர்கள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டால், நரகத்தினுடைய வெப்பத்தையும் நரகத்தினுடைய தண்டனைகளையும் ஒரு மனிதனால் எப்படி தாங்க முடியும்? சராசரியாக உலக வாழ்க்கையில ஒரு மனிதன் 39 தொடக்கம் 40க்கு இடைப்பட்ட செல்சியஸ் இந்த அளவுக்குண்டான சூட்டை சாதாரணமாக தாங்கலாம். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் 39 தொடக்கம் 40 செல்சியஸுக்குள்ள என்ன செய்யலாம் என்று கேட்டா, ஓரளவுக்கு சூட்டை வெப்பத்தை தாங்கக்கூடிய விதத்துல தான் மனித உடல் படைக்கப்பட்டிருக்குது. மனித உடல் இரும்பால படைக்கப்படலையே. இரும்பால படைக்கப்பட்டிருந்தா அதுக்குன்னு சொல்லி ஒரு இரும்பாக இருந்தா அது திரவமாக தண்ணியாக மாறுற அளவுக்கு 1100 செல்சியஸ்ல அதை சூடாக்கணும். சூடாக்கினா என்ன ஆகும்னு கேட்டா இரும்பே தண்ணி மாதிரி ஆயிரும். இரும்பை இல்லாமல் ஆக்கணும்னா 1100 செல்சியஸுக்கு மேல சூடாக்கினா என்ன ஆகும்னு கேட்டா இரும்பு இல்லாமல் ஆகிற அளவுக்கு, அடையாளம் தெரியாத அளவுக்கு கரைஞ்சி போகும். அதே மாதிரி சாதாரண தண்ணி எடுத்துக்கிட்டோம்னா 100 செல்சியஸ் வெப்பத்தை தாண்டிட்டு சொன்னா தண்ணி எல்லாம் ஆவியா போயிரும். சூடாகி என்ன ஆகும்னா ஆவியாகி இல்லாம போயிரும். அதனாலதான் அந்த குளங்கள் வத்துவது, ஏரிகள் வற்றி போவது, ஆறுகள் வற்றி போவது, இதெல்லாம் எதனால் நடக்கும்னு கேட்டா சூடு அதிகரிக்க அதிகரிக்க அது ஆவியாகி இல்லாமல் போய்விடும், வறட்சி ஏற்பட்டு விடும். அப்ப சாதாரணமா ஒரு தண்ணிக்குண்டு ஒரு கணக்கு இருக்குது, ஒரு இரும்புக்குண்டு ஒரு கணக்கு வச்சிருக்கிறான், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கணக்கு வச்சிருக்கிறான். இதுக்கு மேல போச்சுன்னா தாங்க முடியாது. ஆனா மனித இயல்பு என்னன்னு கேட்டா 39 40 தாண்டிடுச்சுன்னு வைங்க, அது கூலா இருந்தாலும் சூடா இருந்தாலும் அதுக்கு மேல தாங்க முடியாது. கூலா இருந்தா நடுங்க ஆரம்பிச்சிருவோம், சூடா இருந்தா தாங்க முடியாம அவஸ்தைப்பட ஆரம்பிச்சிருவோம். இந்த அளவுக்கு தான் மனிதனுடைய படைகோலம் காணப்படுகிறது. அதுக்கு அடிப்படையும் இருக்குது. என்ன அடிப்படைன்னு கேட்டா, சூரியன் நமக்கெல்லாம் உலகத்திற்கு அருட்கொடையாக இறைவனால் ஆக்கப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான படைப்பு என்னன்னு கேட்டா சூரியன் தான் இருக்குது. இந்த சூரியனுடைய சராசரி வெப்பமே 6000 செல்சியஸுக்கு இருக்கும். சாதாரணமா மேற்பரப்பினுடைய வெப்பம் 6000 செல்சியஸுக்கு இருக்குமா. நடு கரெக்டா சென்ட்ரல் மாத்திரம் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட செல்சியஸ் சூட்டை உண்டாக்கக்கூடிய விதத்துல இருக்கும். நம்மளை விட்டு எவ்வளவு தூரத்துல இருக்குது? லட்சக்கணக்கான தூரத்துல கிலோமீட்டர் உயரத்துல வைக்கப்பட்டிருக்கிற சூரியன் கணக்கெடுப்புல பார்த்தோம்னா 6000 செல்சியஸுக்கு தான் சூடாகுது. அமெரிக்காவால நாகசாகிலையும் ஹிரோஷிமாவுலையும் ஜப்பான்ல போடப்பட்ட அணுகுண்டு போடப்பட்ட நேரமே 6000 செல்சியஸ் வெப்பத்தை வெளிப்படுத்தியது. அதனாலதான் லட்சக்கணக்கான மக்கள் செத்து போனாங்க. அணுகுண்டு போட போல நியூக்ளியர் பாம்பு போடுவானா இல்லையா? பாம்பு போடும் போது வெப்பத்தை தான் முழுமையாக கக்கும். அது கக்குற நேரத்தில் ஒரு சூரியன் மேற்பரப்பு 6000 செல்சியஸ், அவன் போட்ட பாம்பும் 6000 செல்சியஸ் இருந்துச்சு. அதனாலதான் அவ்வளவு மிகப்பெரிய அழிவை ஹிரோஷிமா நாககாசி சந்திக்க வேண்டிய அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை அது உண்டாக்கியது. அப்ப சாதாரணமாக 49 தொடக்கம் 50 செல்சியஸுக்கு தான் மனித உடல் வெப்பத்தை தாங்கும்னா 6000 தாங்குமா? சூரியனை பக்கத்துல கொண்டாந்து வச்சா நிக்க முடியுமா? அங்க இருந்தே தாங்க முடியாம இருக்குது. வறட்சிங்கிறோம், தண்ணி குடிக்கணுங்கிறோம், ட்ரிங்க்ஸ் குடிக்கணுங்கிறோம், பலவிதமான சோதனைகள் அந்த சூட்டால தாங்க முடியாம இருக்கும் போது ஒரு மனிதன் நாளை மறுமையிலே நரகத்துக்குரியவனாக தீர்மானிக்கப்பட்டு விட்டால் அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? அவனால் அது தாங்க முடியுமா? நரக வெப்பத்தை சாதாரணமாக எந்த மனிதனும் கடந்து செல்ல முடியாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன்ல மிக அழகாக சில செய்திகளை சொல்லிக் கொண்டு வரும்போது நரகத்தினுடைய ஒரு பாட்டை பத்தி சொல்றான். நரகத்தை பத்தி அல்லாஹ் பேசும்போது என்ன நமக்கெல்லாம் சொல்லி தர்றான்னு கேட்டா, கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா வமா அதுராக மல் ஹுதமா. நபியே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட அல்லாஹ் கேக்குறான், ஹுதமாவில் நரகத்தில் அவர்கள் எரியப்படுகிற நேரத்தில் என்று அல்லாஹ் தஆலா நிறுத்திவிட்டு, அந்த ஹுத்தமாண்டா என்னன்னு தெரியுமா, நரகம்ண்டா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேட்கிறான். கேட்டுவிட்டு என்ன சொல்றான்னு கேட்டா, நாருல்லாஹில் மூக்கதா, அது அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நெருப்பாக இருக்கிறது. அல்லாஹ் தான் அந்த நெருப்பை மூட்டி வைத்திருக்கிறான். நரகம் என்றாலே நெருப்பு தான். அங்க விதிவிலக்கு, ஓய்வு, சும்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துகிட்டு இருந்துட்டு வரனே, இந்த கதையெல்லாம் அங்க கிடையாது. ரொம்ப கஷ்டமா இருக்குது யா அல்லாஹ், கொஞ்ச நேரம் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு வரேன்னு ஒதுங்கிட்டு வர முடியுமாங்க? அது ரொம்ப வெயிலா இருக்குது, சூடா இருக்குது, ஒரு மர நிழலாவது இல்லையான்னு நிழல் தேட முடியுமாங்க? அங்க எதுவுமே கிடையாது. வெறும் கஷ்டம் மாத்திரம், நஷ்டம் மாத்திரம், துன்பம் மாத்திரம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, அல்லதி தத்தலைவு அலல் அஃஇதா, அந்த வாசகம் தான் ரொம்ப கவனிக்க வேண்டியது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த நெருப்பை வர்ணிக்கிற நேரத்துல அந்த நெருப்பு எப்படிப்பட்ட வெப்பத்தை, எப்படிப்பட்ட கஷ்டத்தை குற்றவாளிகளுக்கு உண்டாக்கும் என்றால் அது உள்ளத்தை போய் தைக்கும் என்கிறான். நெருப்பு உடம்ப தைக்கிறது ஒண்ணு, உள்ளத்தை போய் தைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா தாங்க மாட்டியேன்னு அர்த்தம். உள்ளத்தை போய் தைக்கிற அளவுக்கு சொல்லுவோமா, சென்டிமெண்டா பேசிட்டாங்க, உள்ளத்தை போய் தொட்டுட்டாங்க என்றெல்லாம் சொல்லுவோமா இல்லையா? என்னன்னு கேட்டா வெளிப்படையா ஒரு செய்தி கேட்டுட்டு போறது. சில செய்தி இருக்கும் அப்படியே சென்டிமெண்ட் ஆயிருவாங்க. அது என்னன்னா உள்ளத்தை தைச்சிட்டாங்க, உள்ளம் அளவுக்கு போயிடுச்சும்பாங்க. உள்ளத்தை போய் தொடுகிற அளவுக்கு அந்த வெப்பத்தின் கடுமை இருக்கும். அப்ப உள்ளத்தை போய் தொடுகிற அளவுக்கு வெப்பத்தின் கடுமை உலகத்துல பார்த்திருக்கமா? உலகத்துல அப்படியே இப்ப இவ்வளவு என்னதான் இவ்வளவு ஹீட் ஆயிருந்தாலும், எவ்வளவு பாதிப்பா இருந்தாலும், இந்த இன்ன வரைக்கும் பத்திரிகையில கவனிச்சீங்கன்னா இலங்கையில் அடித்த வெப்பத்தினால யாருமே செத்த மாதிரி தெரியல. இந்தியாவுல மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது வெப்பத்தை தாங்க முடியாமல். இதுவரைக்கும் இலங்கையில யாரும் வெப்பத்தினால செத்தாங்க, மயங்கி விழுந்தாங்க, FCID விசாரிக்க போய் மயங்கி விழுந்திருக்கான் ஒருத்தன். என்ன ஆயிருக்குன்னு கேட்டா FCID விசாரணைக்கு எடுத்து ஒருத்தன் மயங்கி விழுந்திருக்கிறான். இப்ப அது இல்லாம சட்டப்படி இந்த வெயில் காரணத்தினால மயங்கி விழுந்தாங்களான்னு கேட்டா அப்படி யாரும் இதுவரைக்கும் இந்த அறியப்படல. அப்ப நாம நினைக்கிற அளவுக்கு உண்டான சூடே இன்னும் வரவே இல்லை. ஆனாலும் தாங்க முடியாம இருக்குதா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்களுடைய உலக நெருப்பு இருக்குதா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்திலே நீங்கள் பார்க்கிற நெருப்பு என்பது நரகத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிற நெருப்பின் 70ல் ஒரு மடங்கு தானப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உலகத்திலே இருக்கிற நெருப்பே போதுமா இல்லையா? ஒருத்தனை நாசமாக்குறதுக்கு ஒருத்தனை தண்டிக்கிறதுக்கு உலகத்துல உள்ள நெருப்பே போதுமே, போட்டா பொசுங்கி செத்து போயிருவானே, அவ்வளவு உண்டாக்க முடியும் என்றா உண்டாக்கி காட்டிருக்கானே. ஹிரோஷிமாவுல போடப்பட்ட அணுகுண்டை பத்தி பார்க்கும்போது எவ்வளவு அதிகமான ஒரு வெப்பத்தை அதுல திணிச்சு அடைச்சு வச்சிருக்கிறான். இவ்வளவுக்கு 4 டன் தான் அது, 4000 கிலோ கொண்ட ஒரு வெடிகுண்டு தான், பெரிய அளவுக்கெல்லாம் கிடையாது. 3 மீட்டர் தான் நீளமே. அவன் போடப்பட்ட அணுகுண்டு நாம எடுத்துக்கிட்டோம்னா அந்த அணுகுண்டினுடைய நீளமே எவ்வளவு? வெறும் 3 மீட்டர். 3000 கிலோமீட்டர் உள்ள அணுகுண்டெல்லாம் கிடையாது. 3 மீட்டர் கொண்ட ஒரு அணுகுண்டை போட்டதுனால லட்சக்கணக்கான மக்கள் அழிந்து இன்றைக்கும் அந்த இடங்களில் வேறு எந்த ஒரு உற்பத்தியும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த பூமி கட்டாந்தரையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உலகத்திலே இவ்வளவு சூட்டை உண்டாக்க முடியும் தெரியுது இல்ல? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, 70ல் ஒரு மடங்கு தான் உலகத்தினுடைய வெப்பம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள், நெருப்பு என்று சொல்கிறீர்கள். இங்க இருக்கிற அந்த ஒரு மடங்கே போதுமா இல்லையா? தாங்க முடியாம இருக்குதே, பெரும் கஷ்டமா இருக்குதே. அதுவும் எதை வச்சு சொல்றாங்க? நம்ம நாட்டை வச்சா சொல்றாங்க. சஹாபாக்கள் இந்த கேள்வி கேட்கும் போது நம்ம நாட்டை வச்சு சொல்லல, மதீனாவை வச்சு சொல்றாங்க, அல்லது மக்காவை வச்சு சொல்லியிருப்பாங்க. மக்கா மதீனாவினுடைய ஹீட்டுங்கிறது தாங்குற மாதிரியா இருக்கும். இங்க உலகத்திலேயே ஒரு நாடு முழுவதும் ஏசி மாட்டப்பட்டிருக்கின்ற அரபு நாடுகள்ல தான். உலகத்திலே அதானே இருக்கு. எந்த ஒரு நாட்டிலையும் இல்லாத மாதிரி நாடு பூராகவும் எந்த இடத்துல ஏசி மாட்டி வச்சிருக்கிற ஒரு நாடு. ஆடு மேய்க்கிறவன் இருப்பான், கட்டாந்தரையில ஆடு மேய்க்க விட்டுருப்பாங்க. இப்ப எல்லாம் ஆடு மேய்க்கிறவனுக்கு ஏசியை மாட்டி வச்சிருக்கிறாங்க, அல்லது கூலரை வாங்கி வச்சிருக்கிறான், இதை வச்சுக்க. அந்த அளவுக்கு தாங்க முடியாத வெப்பம், தாங்க முடியாத சூடு. அந்த மாதிரி ஒரு நாட்டுல உட்கார்ந்து தான் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அதை எப்படி தாங்குறது? உலகத்துல வெப்பமே பல மடங்கு இருக்குதே. சொல்லும் போது ரசூலுல்லாஹ் திரும்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆமா, 70 மடங்குல ஒரு மடங்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். 69 அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த 69ல ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும்னு கேட்டா உலகத்துல இருக்கிற ஒவ்வொன்று மாதிரி இருக்கும். அதாவது என்ன செய்யணும்னா உலகத்துல இருக்கிற வெப்பத்தை மொத்தமா எடுத்து அதை 70ஆல பெருக்கிக்கிறணும்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க. 69 உலகத்துல இருக்கிற ஒவ்வொன்று மாதிரி இருக்கும்னா அப்ப எப்படி இருக்கு? 69 மொத்தமா கூட்டி பார்த்தா இந்த ஒன்னோட வச்சு பெருக்கி பார்த்தா எவ்வளவு ஹீட் வருமோ அவ்வளவு ஹீட்டு நரகத்துல கிடைக்கும். உலகத்துல ஒன்னே தாங்க முடியல. இந்த இங்க ஏற்ப 39 40 செல்சியஸே நமக்கு தாங்க முடியல. அப்ப மறுமையில கிடைக்கக்கூடியது அந்த நரகத்துல கிடைக்கக்கூடிய சாதாரணமா தாங்க முடியாத மாதிரி இருக்குமா? பொசுங்கி மனிதனே அட்ரஸ் இல்லாம ஆயிருவான். அதனாலதான் அல்லாஹ் சொல்லும் போது நரகத்தில் தண்டிக்கிற நேரத்துல அல்லாஹ் மனிதன் அப்படி உடல் எல்லாம் உருகி செத்து நாசமா போற நேரத்துல திரும்ப தோள்களை மாற்றுவோம். உடம்பு அல்லாஹ் கொடுத்து என்ன செய்வானா, திரும்ப தோள்களை மாற்றுவோம்ங்கிறான். தோல் தான் நம்முடைய உடம்புக்கு மேலாக போர்த்தப்பட்டிருக்கிற தோல் தான் மனிதனுடைய வலியை உணரும். ஊசி குத்தக்கல குத்தும் போதே வலிக்குதா இல்லையா? உள்ள போனதோட வலிக்காது. ஏன் வலிக்காதுன்னு கேட்டா இந்த தோல் தான் வலியை உணரும், உள்ள எதுவும் உணராது. முள்ளு குத்தும் போது வலிக்கும், உள்ள போயிடுச்சுன்னா வலிக்காது. என்ன காரணம் என்று கேட்டா தோல் தான் வலியை உணர்கிற விதத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த தோள்களை நாங்கள் மாற்றி மாற்றி போடுவோம்ங்கிறான் அல்லாஹ். மறுமையில நரகத்துல தோலை மாற்றி மாற்றி போட்டு உங்களை நாங்கள் தண்டிப்போம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, அதாவது இந்த வெப்பம்ங்கிறது எந்த அளவுக்கு கொடூரமானதுங்கிறத பத்தி சொல்லும் போது ஃபைன்ன சித்தத்தல் ஹர்ரி மின் ஃபைஹி ஜஹன்னம், இந்த வெப்பம் என்பது நரகத்தினுடைய காற்று அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சாதாரணமா கடந்து போயிடாதீங்க, கடுமையான வெப்பம் என்பது நரகத்தினுடைய வெப்ப காற்றின் வெளிப்பாடு. அது மாதிரி கூடுதலான வெப்பம் வந்துருச்சுன்னா தொழுகையை கூட தாமதிச்சுக்கிறீங்கிறாங்க. லுகர் நேரம் கடுமையான வெப்பம் தாங்க முடியலன்னு வச்சுக்கிறீங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா நீங்க தொழுகையை கூட லேட் பண்ணிக்கிறீங்க. ஏன் லேட் பண்ண சொல்றாங்கன்னா அந்த நேரத்துல தொழுகைக்கு போயிருந்தீங்கன்னா அந்த ஹீட்டால தொழுவவும் முடியாது, தொழுகைக்கு வரவும் முடியாது, தாங்கவும் முடியாம போயிரும். அதை சொல்லும் போதுதான் சொல்றாங்க இது வந்து நரகத்தினுடைய வெப்ப காற்று, சாதாரண காற்று அல்ல. அதை நபிகள் நாயகம் இன்னொரு செய்தியில சொல்லும் போது மிக அழகாக மிக தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, நரகம் போய் அல்லாட்ட பேசுதான், அல்லாவிடத்துல நரகம் போய் சொல்லுதான். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. எப்படி சொல்லி காட்டுறாங்கன்னு கேட்டா, நரகம் போய் சொல்லுகிறது, யா ரப், இறைவா, அக்கல பாலி பாதன், என்னுடைய நரகம் போய் சொல்லுது, என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விட்டது. நரகம் போய் அல்லாட்ட பேசுது, என்னுடைய ஒரு பகுதியை இன்னொரு பகுதி சாப்பிட்டு விட்டது, அப்ப நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் சொல்ற, ஏன் அதை சொல்லுதுன்னு கேட்டா நரகம் அவ்வளவு சூடுன்னு அர்த்தம். இந்த ஹதீஸ்ல பின்பகுதி என்ன விளங்கப்படுத்துதுன்னு கேட்டா, நரகத்துக்கே நரகத்தை தாங்க முடியாத அளவுக்கு வெப்பம். நம்ம தாங்குவோமா? நரகம் போய் பேசுதான், ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிட்டு விட்டதுன்னா அழிச்சிட்டு அர்த்தம். நீ அந்த நரகத்தில் ஏற்படுகிற சூடு யாழ்லா நான் ரைட் சைடு லெஃப்ட் சைடு சாப்பிட்டுடுச்சு, அல்லது லெஃப்ட் சைடு ரைட் சைடு சாப்பிட்டுடுச்சு, அவ்வளவு வெப்பமாக இருக்குது. அப்ப அல்லாஹ் ரிலாக்ஸ் பண்றான். என்ன பண்றான்னு கேட்டா, நரகத்துக்கு அல்லாஹ் தாலா ஒரு கட்டளை இட்டானாம். என்ன கட்டளை இடுறான்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் கேட்கும் போது நரகத்துக்கு சொல்றான், அல்லாஹ் ஒரு ரெண்டு பெருமூச்சு நீ விட்டுக்கலாம், ரெண்டு பெருமூச்சு விட்டா கொஞ்சம் கொஞ்சம் தணிஞ்சிக்கிறோம். இது நரகத்துக்கு தான், நமக்கு இல்ல. நரகத்தை தணிக்கிறதுக்காக நரகமே தாங்க முடியாம போய் அல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹ் நரகத்தினுடைய வெப்பத்தை நரகத்திற்கு தணிப்பதற்காக ரெண்டே ரெண்டு மூச்சுக்களை நீ விட்டு விடலாம் என்று சொல்லி அல்லாஹு தாலா ரெண்டு மூச்சுக்களை விட சொன்னான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். கோடை காலத்தில் நீங்கள் பார்க்கிற கடுமையான வெப்பமும் மழை காலத்தில் மாரி காலத்தில் நீங்கள் பார்க்கிற கடுமையான குளிரும் நரகம் வெளியிட்ட அந்த இரண்டு மூச்சுக்கள் தானுங்கிறாங்க. ரெண்டையும் தாங்க முடியாதுல்ல. இலங்கை மாறி நாடுகள்ல பெரும் குளிரெல்லாம் நாம சந்திச்சதே இல்லை. இன்னும் சொல்ல போனா மிஞ்சி மிஞ்சி போனா நுவரெலியாவுல தான் அந்த குளிரே ஏற்படும். நுவரெலியா, அப்புத்தல, இது மாதிரி ஏரியா இலங்கையில மழை வீழ்ச்சி கூடிய இடம், அல்லது இந்த ஹோட்டன் நிலப்பரப்பு சமதரை இருக்குது, இது மாதிரி பகுதிகளில் தான் அதிகமான மழை வீழ்ச்சியை கொண்டது, குளிரை கொண்டதாக இருக்கும், உயரமா இருக்குல்ல. அதனால அந்த பகுதிகளிலேயே தாங்க முடியாத குளிர்னு போன வருடம் 100 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட்டதுன்னாங்க. போன வருடம் ஏற்பட்ட குளிர் நுவரெலியாவுல 100 வருடங்களுக்கு பிறகுதான் இப்படி ஒரு குளிர் ஏற்பட்டது என்று செய்தித்தாள்கள் தகவல் சொன்னது. 100 வருஷமா அந்த அளவுக்கு குளிரே வரலையாம். அப்படி வந்த குளிரால கூட யாராவது குளிர் காரணமா செத்து போனாங்கன்னு கேட்டீங்களா? அப்படி பார்க்க முடியாது. ஆனா அரபு நாட்டுல பார்த்த இந்த HADEES ரசூலுல்லாஹ் சொல்ற இடத்தை வச்சு யோசிச்சு பாருங்க. அரபு நாட்டுல சொல்றாங்க, சொல்லும் போது அந்த மக்கள் இதை எப்படி புரிதலுக்கு உட்படுத்தி இருப்பார்கள். இரண்டு மூச்சுக்களை நரகத்திற்கு அல்லாஹ் விட சொல்லுகிறான். அதிலே ஒரு மூச்சு கோடை காலத்தில் நீங்கள் பார்க்கிற வெப்பம், அது சஹாபாக்கள் பார்த்தாங்க. பல யுத்த களங்கள்ல, தபூக் போன்ற யுத்த களங்கள்ல அல்லாஹ் தஆலா quran வசனத்தையே இருக்கிறான். இந்த வெப்பத்தை காரணம் காட்டி, கடுமையான வெப்பம் தாங்க முடியாது. அந்த வெப்பத்திலே சஹாபாக்கள் மார்க்கத்திற்காக யுத்த களத்திற்கு போயிருக்காங்க பாருங்க. கடுமையான வெப்பம் தாங்க முடியல, யுத்த களத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அதே மாதிரி அது கடுமையான வெப்பத்தையும் அவர்கள் பார்த்தார்கள், கடும் குளிரையும் பார்த்திருக்கிறார்கள். அரபு நாடுகளுடைய கடும் குளிரை நம்மளால சகிக்க முடியுமா? பார்க்கும்போது ஆச்சரியப்படுறோம், என்னடா இது, ஆஸ்திரேலியாக்காரன் அமெரிக்காக்காரன் கூட இப்படி கூல சந்திக்க மாட்டானே, அவ்வளவு கடும் குளிர் ஏற்படுகிறது, அவ்வளவு கடும் சூடு ஏற்படுகிறது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு தெளிவூட்டுகிறார்கள். நீங்கள் பார்க்கிற சூடு என்பது சாதாரண சூடு இல்ல, உலகத்துல சூடு ஏற்படுதுன்னா, ஹீட் வருதுன்னா என்ன நினைச்சுக்கிறேனே, அல்லாஹ் நரகத்தினுடைய வெப்ப காற்று இது, நரகத்தினுடைய சுவாசம் இது, நரகம் விட்ட ஒரு மூச்சு இது, இதையே நம்மளால தாங்க முடியலையே. நாளை மறுமையில அல்லாஹ் தருகிற உண்மையான இந்த ஒரு மூச்சு காற்றே தாங்க முடியாம இருக்குது. அப்ப இந்த முழுமையாக நம்மளால தாங்க முடியுமா? அதை ஏத்துக்கிற முடியுமா? சகிக்க முடியுமா? இதுக்கே தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, காய்ச்சலை பற்றி சொல்லும் போது, காய்ச்சல் வருதா இல்லையா? காய்ச்சல்ல உடம்பு சூடாக ஆரம்பிச்சிடும், கடுமையான வெப்பத்தை உடல் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஹும்மா மின் ஃபைஹி ஜஹன்னம், காய்ச்சல் என்பது நரகத்தினுடைய மூச்சு காற்று. காய்ச்சல் வருகுதுன்னா அந்த காய்ச்சலுடைய வெப்பம் இருக்குதா இல்லையா? நரகத்தினுடைய மூச்சு காற்றுங்கிறாங்க. இந்த காய்ச்சலே அது எது, என்ன அர்த்தம்? அப்ப உன்னால அந்த காய்ச்சலே தாங்கிக்க முடியாம இருக்குது, நடுங்கி போயிடுற, போத்து போத்துங்கிற, ஊசி அடிங்கிற, டேப்லெட் போடுங்கிற, பலவிதமான மருந்துகளை செய்யணுங்கிற, செத்துருவோமோன்னு பயப்படுற, இந்த ஹீட்டே உன்னால தாங்க முடியலையப்பா. அல்லாஹ் நரகத்துல தரப்போற அந்த சூட்டை உன்னால் தாங்க முடியுமா? அந்த வெப்பத்தை நம்மால் சகிக்க முடியுமா? அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹும்மா மின் ஃபைஹி ஜஹன்னம், காய்ச்சல் என்பது நரகத்தினுடைய வெப்ப காற்றில் உள்ள ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, காய்ச்சல் யாருக்காவது ஏற்பட்டா தண்ணீரால் அதை தணித்துக் கொள்ளுங்கள். இது எல்லா காய்ச்சலுக்கும் செட் ஆகாது. ரசூலுல்லாஹ் அந்த காலத்திலிருந்து ஒரு மருத்துவ முறையை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன இது மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறையில எல்லா காய்ச்சலையும் எடுத்து தண்ணியாக ஒத்த போனோம்னு சொன்னா அது செட் ஆகாது. டாக்டர் மாத்த கேட்டுக்கிறேன்னு அவங்க சொல்லுவாங்க, இந்த காய்ச்சலுக்கு தண்ணி ஒத்துங்க, இந்த காய்ச்சலுக்கு தண்ணியை ஒத்திராதியே அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எல்லா காய்ச்சலுக்கும் ஒத்த போயிடக்கூடாது, அது நுஸ்ராம் பின் நூறிட்ட போகணும். ஒருத்தன் இருக்கிறானா இல்லையா, நபி வழி மருத்துவம்னு மக்களை எல்லாம் ஏமாத்திக்கிட்டு ஆபரேஷன் பண்றேன். இப்ப 4 நாள் டாக்டர், 4 வருஷத்துல உட்கார்ந்து டாக்டர் ஆகி 2 வருஷம் அட்வான்ஸ் லெவல். அதுக்கு ஒவ்வொரு பிள்ளையும் படுகிற கஷ்டத்தை பயோ படிக்க போனா சாதாரணமா டாக்டர் மாட்ட கேட்டு பாருங்க, நெருப்புல நடக்கிற மாதிரி 2 வருஷம் அட்வான்ஸ் லெவல படிச்சு, அதுக்கு பிறகு 4 வருஷம் மெடிக்கல் படிச்சு, அதுக்கு பிறகு மேற்படிப்புகள் எல்லாம் படிச்சு டாக்டர் இங்க வந்தா அவன் விளம்பரத்தை போட்டுக்கிட்டு திரியிறான், 4 நாள் டாக்டர் ஆக்குகிறேன் வாருங்கள். நம்ம சமூகம் என்ன செய்யுதுன்னு கேட்டா 4 நாள்ல டாக்டரா? இது பொய்லஸ் கூட இப்படி உருவாகாது. பொய்லஸ் ஆவது இப்படி உருவாகுமாங்க? எவ்வளவு ஏமாற்று, எவ்வளவு பொய், எவ்வளவு பித்தலாட்டம். இந்த போன வாரம் இந்த கிராண்ட் பாஸ்ல அவங்களோட ஒரு மருத்துவ மையம் சொல்லி ஒண்ணு ஆயுர்வேதிக் சென்டரால போய் முற்றுகையிட்டான். போய் உள்ள போய் பார்த்தா 2 பொம்பளைங்க முகத்தை மூடிக்கிட்டு ஹிஜாமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். என்னடா செய்ய, quran பக்கத்துல இருக்குது பத்திரிகை திட்ட தெளிவாக அவங்க 2 பேரை கைது பண்ணிட்டு கிராண்ட் பாஸ் போலீஸ் கொண்டு போயிட்டான். போய் கேட்டா என்னடா செய்றீங்க? quran ஐ வச்சு மருத்துவம் செய்யறோம்.
quran வந்து மெடிக்கல் சென்டருக்கு தான் இறக்கப்பட்டுச்சா? quran ஐ வச்சு மருத்துவம் செய்யறோம்ன்ற பேர்ல ஏமாத்தி பித்தலாட்டம் பண்ணி அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா, இந்த பித்தலாட்டத்துக்கு இஸ்லாத்துல இடம் இல்ல. மார்க்கம் என்ன சொல்லுதோ அதுதான் நாம செய்யணும். மார்க் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா, காய்ச்சல் வருகுதா, சூடு வருகுதா, தண்ணீரால ஒத்திக்கிறங்கிறாங்க. ஆனா மருத்துவர்கிட்ட போயிடணும். சில காய்ச்சல்களுக்கு ஒத்த கூடாது என்று இருக்கிறது. அதை மீறி நாம செஞ்சிட்டோம்னா அதுவே எஃபெக்ட் ஆயிரும். ஆனால் அந்த சூடு என்பது நரகத்தினுடைய வெப்பக்காட்டில் உள்ளதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நாளை மறுமையில நரகத்துக்குரியவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்பட்டதுக்கு பிறகு நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருப்பார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது சொல்கிறான், லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. அந்த நரகம் எப்படி இருக்கும் என்றால் அங்கே மரணிக்கவும் மாட்டான், உயிர்ப்பிக்கப்படவும் மாட்டாது, ரெண்டுமே நடக்காது. ஒருத்தன் அங்க இருந்தான்னு சொல்லி சொன்னா நரகத்துக்கு அனுப்பப்பட்டுட்டா அவன் சாகவும் மாட்டான், வாழவும் மாட்டான். வாழவும் மாட்டான் அர்த்தம், வாழலைன்னா சாகணும்ல. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா சாகவும் மாட்டான், அதுக்காக வாழவும் மாட்டான். வாழ மாட்டான் வாழ்றது என்னங்க, ஒரு ரிலாக்ஸ் இருக்கணும், கொஞ்சம் தூங்கணும், சாப்பிடணும், விளையாடணும், இதெல்லாம் இருக்கிற வாழ்க்கையை பாக்குறோம்ல. இந்த வாழ்க்கை நரகத்துல கிடைக்குமா? அது டூர் போன இடமா அது? அங்க வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான். அதுக்கு செத்தாவது தொலைவோம்னு பார்த்தா சாக கிடைக்குமா? சாகிற மாதிரி இருக்கும், ஆனால் மரணம் வராது. நிரந்தரமாக நரகத்தில் போட்டு அல்லாஹ் பொசுக்குவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதே நேரத்தில் அல்லாஹ் தாலா என்ன செய்வான்னு கேட்டா, நம்மளை எல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி சூரா நிசாவுல அல்லாஹ் தாலா சொல்லுகிற ஒரு செய்தி, நம்ம எல்லாம் படைப்பதற்கு முன்பதாக அல்லாஹ் தாலா அத்தனை பேரிடத்திலும் ஒரு வாக்குறுதி எடுத்தான். quran அதை சொல்லி காட்டுகிறது. என்ன வாக்குறுதி? எல்லாரையும் எழுப்பி வச்சுக்கிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, ஆதமுடைய மக்களுடைய முதுகுகள்ல இருந்து அவருடைய சந்ததிகளை நாங்கள் உருவாக்கினோம். ஆதமுடைய முதுகுல இருந்து மட்டுமில்ல, ஆதமுடைய மக்களுடைய முதுகுகளில் இருந்து சந்ததியை உருவாக்கினோம். ஆதம்ட முதுகுல இருந்து சந்ததியை உருவாக்கினோம்டா என்ன ஆயிரும் கேட்டா, அது நேரடியா நாம ஆதம் நபிட புள்ளேண்டு ஆயிரும். நேரடி வாப்பா ஆயிருவாரு. வாப்பட வாப்பட வாப்பா தானே அவரு. ஆதமுடைய மக்களுடைய முதுகுகள்ல இருந்து சந்ததிகளை உருவாக்கினோம்னா ஒவ்வொருத்தர் முதுகுல இருந்தும் இந்த ஜீன் வந்து மாறி அப்படித்தான் வரும். ஒவ்வொருத்தர்ல இருந்து பாட்டன முப்பாட்டன ஜீன் எல்லாம் வரும். இதை சொல்லி காட்டிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆதமுடைய மக்களுடைய முதுகுகள்ல இருந்து சந்ததியை உருவாக்கி எல்லாரையும் எழுப்பி வச்சு அல்லாஹ் என்ன கேட்ட, நம்ம எல்லாத்தையும் கேட்டான். முஸ்லீம்கிட்ட கேட்டான், காபிட்ட கேட்டான், எல்லாத்தையுமே, ஆங்கிலேயன்ட்ட கேட்டான், அரபு பேசுறவன்ட்ட கேட்டான், தமிழ் பேசுறவன்ட்ட கேட்டான், சிங்களம் பேசுறவன்ட்ட கேட்டான், எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன கேட்டான்னு கேட்டா, அலஸ்து பிரப்பிக்கும், உங்களுடைய இறைவன் நான் இல்லையா? தெளிவா கேட்டான். நம்ம அத்தனை பேரும் என்ன சொன்னோம்? பலா ஷஹித்னா, ஆமாயா அல்லாஹ், நீதான் எங்களுடைய ரப்பு. தெளிவா சொல்லியிருக்கோம் பாருங்க. இது எதுக்கு அல்லாஹ் கேட்கிறான் தெரியுமா? முற்கூட்டிய வாக்குமூலம் இது. இப்ப அது சொல்லிட்டு அல்லாஹ் பின்னாடி என்ன சொல்றான்னு கேட்டா, இத நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்டேன் தெரியுமா?
உங்களை நாங்க உலகத்துக்கு அனுப்பினதுக்கு பிறகு quran சொல்லுது, அதை உலகத்துக்கு போய் இப்ப எல்லாம் படுத்துறான் பாடு பாருங்க, திருப்பி வந்து என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டா, ஏன்டா பாட்டன் சொன்னதை கேட்டேன், முப்பாட்டன் சொன்னதை கேட்டேன், அவன் சொன்னதை கேட்டேன், இவன் சொன்னதை கேட்டேன், யா அல்லாஹ் அதை தப்பு வச்சுட்டேன், இப்படி வந்து சொல்லிடுவே நீ. அதனாலதான் முட்கூட்டியே நான் உன்னோட ரப்பா இல்லையா, நான் சொல்றதை தானே நீ கேட்கணும், ஆமா நான் நீ சொல்றதை தான் கேட்கணும், நீ தான் எங்களுடைய ரப்பு. நாமளே என்ன செஞ்ச ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டு வந்து இங்க மாறலாமா? இங்க மாறிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது அல்லாஹ் தாலா திருமறை quran ல என்ன செய்யறான்னு கேட்டா சொல்லி காட்டுறான். நாளைக்கு மறுமையில வந்து சொல்லுவாங்களாம், ஏன் அப்பன் பாட்டன் பூட்டன் சொன்னதை தானே நாங்க கேட்டோம், அந்த வீணா போனவங்க செஞ்சதுனால எங்களை போய் நீ தண்டிக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாம் சொல்றான், வந்து சொல்லுவாங்களாம், ஏன் அப்பன் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் எல்லாம் கட்டம் பாத்தியா கந்தூரின்னு கொடுத்துக்கிட்டு இருந்தான், இந்த நேத்து பாத்தியல மேராஜ் தின கொண்டாட்டம் சொல்லி கொள்ளுப்பிட்டிய ஜும்மா பள்ளி வாசல மேராஜ் தின கொண்டாட்டம், ரசூல்லா மேராஜ் போனதுக்கு கொண்டாடுறாங்களாம். போன ரசூலுல்லாவே அதை கொண்டாடல. ரசூலுல்லாஹ் எப்ப மேராஜ் போனாங்கிறதுக்கு, மேராஜ் போனது உண்மை, அதை நம்ப வேண்டும், நம்பாதவன் முஸ்லிம் லிஸ்ட்ல இருக்க முடியாது. ஆனா பர்டிகுலர் டேட் எங்கேயுமே இல்ல. இந்த டேட்ல தான் ரசூலுல்லாஹ் மேராஜ் போனாங்க, ரஜப் 27ல போனாங்க, அல்லது 25ல போனாங்க, 29ல போனாங்க, எதுவுமே இல்ல. ஆனா ரஜப் 27 வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னா, மேராஜ் நோன்பு என்ன, மேராஜ் கொண்டாட்டம் என்ன, அந்த தொழுகை இந்த தொழுகை என்று சொல்லி 6 ரக்காத்து தொழுகை, 12 ரக்காத்து இது சலாம் அது இதுன்னு சொல்லி பலவிதமான தொழுகைகளை உருவாக்கி வச்சு நேத்து கலாசார திணைக்களத்தினால கொள்ளுப்பிட்டிய ஜும்மா பள்ளி வாசல்ல இதுக்குன்னு மேராஜ் தின கொண்டாட்டம். எதுக்கு கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்களா? இதையெல்லாம் அல்லாஹ் கேட்பான். கேட்கிற நேரத்துல என்ன சொல்லுவானா, யா அல்லாஹ் என் பாட்டேன் முப்பாட்டேன் இந்த வீணா போனவங்க செஞ்ச வேலையால நீ என்ன தண்டிக்கலாமா, அவங்க சொன்னதை கேட்டுதானே நான் செஞ்சேன். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இப்படி வந்து நீ சொல்லக்கூடாதுல. அதுக்காகத்தான் முன்கூட்டியே ஒப்புதல் வாக்குமூலம். அலஸ்து பி ரப்பிக்கும், உன் ரப்பு நான் இல்லையா, நீ தான் யா அல்லாஹ் ரப்பு, அதுக்கு நாங்க தான் சாட்சி. சாட்சி யாரு? ஒவ்வொருத்தரும் சாட்சியா. சாட்சி ஆயிட்டோம்ல. சாட்சி ஆகிவிட்டோம் என்றால் இங்க எந்த காரியம் செஞ்சாலும் அல்லாஹ் சொன்ன மாதிரி செய்யணும். அல்லாஹ் சொல்லாத செஞ்சுவிட்டு அங்க போய் மாட்டிக்கிற கூடாது. இது அல்லாஹ் தாலா நரகவாசிகள்கிட்ட இந்த கொஞ்சம், அதாவது இருக்கிறதுல கொஞ்சமான நோமலான தண்டனை பெறுகிற நரகவாசிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட அல்லாஹ் பேசுவானா. எப்படி பேசுவான்னு பாருங்க. அது நோமல் தண்டனைன்னா எப்படி நினைச்சிட கூடாது, ஓ அப்போ ஒரு 40 செல்சியஸ் ஃபேரன்ஹைட் போல, 40 செல்சியஸ் போல, 50 செல்சியஸ் போல நினைச்சிட கூடாது. அதுவே எப்படி இருக்கும்னு கேட்டா, குதிகால் உள்ளங்கால்ல அல்லாஹ் தாலா நெருப்பு தணல்களை வைப்பானா, மூளை கொதிக்கும்ங்கிறாங்க ரசூலுல்லாஹ். கற்பனை பண்ணி பாருங்களேன், ஒருத்தண்ட உள்ளங்கால்ல கொண்டு நெருப்பை வச்சு முடிய, மேல பார்த்தா மண்டை திறந்து இருக்குமா, கொதிச்சுக்கிட்டு இருக்கும். கறி இறைச்சி கறி அடுப்புல வச்சோம்னா கொதிக்கும் இல்லைங்க, தக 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 தகன்னு மூளை கொதிக்கும். இந்த மாதிரி தண்டனை வழங்கப்படும். இதுதான் ஆக குறைஞ்ச தண்டனையா. குறைஞ்ச தண்டனையே மூளை கொதிக்குதுன்னா கூடிய தண்டனை எப்படி இருக்கும்? அதான் கூடிய சொல்லி முடிக்க முடியாதுல. குறைஞ்ச தண்டனை அல்லாஹ் ஏன் சொல்லி காட்டுறான்டா பாத்துக்க, குறைஞ்சதே இவ்வளவு. இந்த குறைஞ்ச தண்டனை யாருக்கு கிடைக்குதோ அவங்கள்ட்ட போய் அல்லாஹ் கேட்பானா, பூமியில இருக்கிற எல்லா பொருட்களுமே உனக்கு சொந்தம்னு வச்சுக்க, அது எல்லாத்தையும் எனக்கு தந்துட்டு தப்பிச்சுக்க நினைப்பல்ல. அல்லாஹ் கேட்கிறான், நரகத்துல போட்டுட்டு ஆக குறைய தண்டனை கிடைக்கிறவன் கேட்கிறான், உனக்கு பூமியில இருக்கிற எல்லாமே உனக்கு தான் சொந்தம். அப்படி ஒருத்தன் உலகத்துல இருக்கவே இல்லை, ஆனா இருக்குன்னு வச்சுக்கிறேன், பூமியே உனக்கு தான் சொந்தம்னு சொன்னா அதை அப்படியே தந்துட்டு தப்பிச்சுக்க நினைப்பல்லப்பா. உடனே ஆமா ஆமா தப்பிச்சுக்க, வேற என்ன செய்ய, தப்பிச்சுக்காம என்ன செய்வேன், மனைவியை நரகத்துல போடு, பிள்ளைய நரகத்துல போடு, குடும்பத்தை நான் நரகத்துல போடு, ஏன்னா முழு சொத்தையும் எடுத்துக்க, என்ன விட்டுருன்னு மனிதன் கேட்பான். quran சொல்லுகிறது. இப்படி அல்லாஹ் தாலா கேட்டு போட்டு உடனே அவன் என்ன செய்வான் கேட்டா, ஆமா அல்லாஹ், பூமியில எல்லாமே எனக்கு சொந்தம்னா கூட எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் தப்பிச்சுக்கத்தான் நினைப்பேன். உடனே அல்லாஹ் கேட்கிறான், இதை விட சின்னோரு வேலையை தானடா உனக்கு சொன்னேன், நான் பெரிய விஷயமா உன்கிட்ட கேட்டேன், இதை விட சின்னோரு விஷயத்தை உனக்கு என்ன சொன்னேன்னு கேட்டா, ஆதம்ட முதுகந்தண்டில இருந்து உன்னை படைச்சு எனக்கு இணை வைக்காத, எனக்கு மாறி செஞ்சிடாத, நான் சொன்னதை கேளுன்னு. இது பெரிய விஷயமா? முழு உலக சொத்தையுமா நான் உன்கிட்ட கேட்டேன், அதெல்லாம் கேட்கல. உன் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நரகத்துக்கு அனுப்புண்டா நான் உன்கிட்ட கேட்டேன், அதையும் கேட்கல. உங்ககிட்ட கேட்டது என்னன்னு கேட்டா ஒன்னே ஒண்ணு. என்ன கேட்டேன்? நீ வந்து இணை வைக்காம இரு, எனக்கு மாறு செய்யாம இரு, நான் சொன்ன மாதிரி கேளுன்னு கேட்டேன். அதை கேட்கலையடா, அதை நீ கட்டுப்படலையே என்று சொல்லி அல்லாஹு தாலா மனிதனுக்கு சொல்லுவான். சஹீஹுல் புகாரில் இடம்பெறக்கூடிய செய்தி. அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, நரகத்தின் வெப்பத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், நரகத்தின் ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில் மாத்திரம்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அப்படி வாழும் போதுதான் அதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நடைமுறையில் தெரிகிற வெப்பமே நம்மால் தாங்க முடியாமல் இருக்கும் போது நரகத்தினுடைய மூச்சுக்காற்றை நம்மால் தாங்க முடியாமல் இருக்கும். ஆகவே அந்த நிலை நமக்கு ஏற்பட்டு விடாமல் quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகிற வழிகாட்டுதல் பிரகாரம் வாழ்ந்து மரணிப்போமாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.